புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வாயை திறந்தாலே ஒரே பொய் தான் என்று ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் வெளுத்த நபர், இந்த திமுகவை ஆதரிக்கும் பொதுமக்களுக்கு இந்த சீமான் தம்பியின் ஒரு எளிமையான ஒரு கேள்வி. இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன எனது விவசாய பணி என்ன அப்படின்னா, நேற்று வந்து வானிலையில மழை பெய்யும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த குத்தகை காட்டுல ஒரு வய வெங்காயம் பிடுங்கி போட்டு கிடந்தது. சரி, மழையில நனையத்துக்குள்ள அதை அள்ளிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அப்பா அழைச்சிட்டு போயிட்டு அதை குமிச்சு ஒரு ட்ரக்கை வர சொல்லி அதை அள்ளி கொண்டாந்து நம்ம நம்ம தோட்டத்தில் போட்டு அதை வந்து ஒரு சாலையா வகுந்தெடுத்து அதை போட்டு மூடிட்டேன்னு வச்சுங்களேன். மூடிட்டேன், மழையும் வந்தது. சரி, இன்னைக்கு என்ன விவசாய பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னால தக்க போட்டு தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து கிட்டத்தட்ட இப்போ இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல ஓட்டணும். இதுக்கு நாத்து வந்து நம்ம வடைக்காட்டில் விட்டுருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடு பள்ளம் காரணமாக பார்த்தீங்கன்னா சரியா முளைக்காம போயிருச்சு. அதனால அது நாத்து வந்து பத்தாது, இந்த பயிர் நடுறதுக்கு ஒன்றரை ஏக்கர் நடுறதுக்கு பத்தாது. அதனால திரும்பவும் வந்து விதை நெல் ஒரு இரு கிலோ வாங்கிட்டு வந்து திரும்பவும் விதை வச்சிருக்கேன். அதை இன்னைக்கு ஓட்டி இன்னைக்கு நாளைக்கு வந்து விதைக்கணும். எந்த ஒரு சின்ன வேலை தான் இன்னைக்கு இருக்குது, அதான் வேலையை தான் பார்க்கணும். சரி நண்பர்களே, அடுத்து வாங்க இப்போ நேராக நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் இருப்போம். நம்ம ஒரு பெற்றோரா, இப்போ நானே இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பெற்றோரா ஒரு ஒரு அப்பாவா நான் எனது பசங்ககிட்ட எனது பிள்ளைகள்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லி வளர்ப்பேன். சரிங்களா? இது வந்து நான் மட்டும் இல்லை, எல்லா பெற்றோர்களும் எல்லா பெரியவர்களும் அந்த பிள்ளைகளுக்கும் சரி பேர பிள்ளைகளுக்கும் சொல்ல சரி சொல்லக்கூடிய அறிவுரை அப்படிங்கிறது இதுதான். முக்கியமா பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது. எப்படி தங்கள் குடும்பத்துல தன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அப்ப உபதேசம்னா தங்கள் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தானா? அப்ப இந்த நாட்டை ஆள்கிறவர்கள் வந்து பொய் சொல்லலாமா? இது என்ன ஒரு நியாயமா இருக்கு? அப்ப இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் எவ்வளவு உண்மையாக, எவ்வளவு நேர்மையாக, எவ்வளவு தூய்மையானவர்களாக இருக்க இருக்கணும். அதை பத்தி ஏன் இந்த மக்கள் வந்து சிந்திக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி என்ன ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் போய் சொன்னாங்க அப்படிங்கிறத ஒரு நபர் வந்து சவுக்கு சங்கருக்கு கொடுத்த ஒரு நேர்காணல்ல பொழந்து அது வரிசையா பட்டியல் எடுத்து சொல்லியிருக்காரு. முதல்ல அந்த காணொலியை இணைக்கிறேன், அதை பார்த்துருங்க. பிறகு இந்த மக்களிடம், இந்த பொதுமக்களிடம் கேட்கக்கூடிய, திமுகவை ஆதரிக்கக்கூடிய மக்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படிங்கிறத என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஒரு பத்து பாயிண்ட் சொல்றேன், நீங்க கவனிங்க சார். பொய் நம்பர் ஒன்னு, நானோ என் குடும்பத்திலேயோ ஒரு மருமகனோ மகனோ அரசியலுக்கு வரமாட்டோம். இன்னைக்கு மகன் டெபியூட்டி சீஃப் மினிஸ்டர், மருமகன் இன்னைக்கு வந்து ஆக்டிங் சீஃப் மினிஸ்டர்.
நிழல் முதல்வர்.
ரெண்டாவது உதயநிதி சொல்றாரு, அரசியல் குடும்பத்தில் இருக்கோம்னு அரசியல் வரணும்னு இருக்கா இல்ல? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அப்படிலாம் இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்க. பொய் நம்பர் ரெண்டு. மூணாவது, ஐயோ இளைஞர் அணிக்கெல்லாம் நான் வரமாட்டேன், வந்தார். பொய் நம்பர் மூணு. நாலாவது, நான் கடைக்கோடி தொண்டரா நின்று இருப்பேன், எம்எல்ஏக்கெல்லாம் இருக்க மாட்டேன், எம்எல்ஏ ஆனார். பொய் நம்பர் நாலு. அஞ்சாவது, ஐயோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நான் ஏங்க அமைச்சர் ஆகணும், ஆனார். பொய் நம்பர் ஆறு. ஏழாவது பொய், நான் வந்து துணை முதல்வராக ஆகிறேன்னு யார் சொன்னா? நீங்க சும்மா மீடியா சொல்லிட்டு இருக்க. ஆனா இத்தனை நடந்தது சார். நீட் தேர்வு பொய் நம்பர் எட்டு. முப்பது வயசு கம்மியா இருக்கிறவங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார் சார். பொய் நம்பர் ஒன்பது சார்.
கேஸுக்கு நூறு ரூபா மானியம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார், பொய் நம்பர் பத்து சார். பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைக்கிறேன், டீசல் விலை நாலு ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார், பொய் நம்பர் பதினொன்னு சார்.
நகை கடை விட்டுட்டீங்க.
ஆ நகைக்கடன் அதுவும் இல்லாம பகுதி நேர ஊழியர் ஆசிரியர்கள் நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்க சார், பொய் நம்பர் பத்து பதினொன்னு சார்.
நகைக்கடை.
சொத்து வரி உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார், இபி இதுக்கு உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறப்ப ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கொடுக்கல சார். இப்படி பொய்ய மட்டுமே பேசிட்டு இருந்தா நான் சாதாரணமா ஐயாயிரம் ரூபாய் என் மளிகை கடையில பக்கத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சு மூட்டை தூக்குற பையனையே நான் வந்து பொய் பேசுறேன், வேலைக்கு எடுக்க மாட்டேன்னா, ஒரு நாட்டோட ஆட்சி செய்யற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாயை திறந்தா பொய் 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 பொய், திமுக ஸ்டாலின் உதயநிதி ஈக்குவல் டு பொய், இப்படி பேசினா மக்கள் எப்படி சார் நம்புவாங்க?
என்ன நண்பர்களே பாத்தீங்களா, இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பட்டியலே, மிக நீண்ட பட்டியலே போட்டாரு. அப்ப இந்த இடத்துல இந்த பொதுமக்களுக்கு, குறிப்பா இந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையும் ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கு நான் கேட்கக்கூடிய சீமான் தம்பியாக நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி உங்க வீட்டுல ஒரு பிள்ளைகள் வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, மத்தவங்களை ஏமாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கிற நீங்க எப்படி இந்த நாட்டை ஆளுகிறவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாற்றக்கூடிய இப்படி பல பொய்களை சொல்லக்கூடிய இந்த நபர்களை எப்படி நீங்க ஆதரிக்கிறீங்க, எப்படி அந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்க அப்படிங்கிறத எனது கேள்வி. அப்ப வீட்டுக்கு ஒரு உபதேசம், நாட்டுக்கு ஒரு உபதேசமா? நீங்க வீட்டுல வந்து உங்க பிள்ளைங்களுக்கு, ஒரு பேர பிள்ளைங்களுக்கு பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குற நீங்க எப்படி இப்படி பல பொய்களை சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலினையும் உதயநிதியும் எப்படி நீங்க ஆதரிக்கிறீங்க? வெறும் கேவலம் இந்த இலவசம், இந்த ஆயிரம் ரூபாய், இந்த காசுக்கோசரம் எப்படி நீங்க இவர்களை வந்து ஆதரிக்கிறீங்க, கண்மூடித்தனமா ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிறதா எனது ஒரு கேள்வி. அப்ப எதுக்காக நீங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க? பொய் சொல்றது தப்பு, அது ஒரு குற்றம், அது ஒரு பாவ செயல் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்குறீங்க. ஏன்னா அது வந்து நல்ல பழக்கம் கிடையாது. நாட்டை ஆளுகிறவர்கள் வந்து பொய் சொல்லலாமா, திருடலாமா, கொள்ளையடிக்கலாமா? அப்ப இந்த திமுகவையும் அதிமுக ஆதரிக்கக்கூடிய மக்கள் நீங்கள் மனசுல உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, நீங்க இப்படி பல பொய்களை சொல்லக்கூடிய இந்த நபர்களை வந்து நீங்க ஆதரிப்பது சரியா? நீங்க தெய்வத்தை வணங்குறீங்க, பூஜை பண்றீங்க, கோயிலுக்கு போறீங்க, இறைவனை வணங்குறீங்க, எப்படி உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் வந்து நீங்க செய்யறது சரியா? இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது தான். இப்ப ஒரு சின்ன பொய் சொன்னாவே, சின்ன திருடு திருடு பண்ணாலே அது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அது பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும், அது வந்து பாவ செயல் அப்படின்னு சொல்ற நீங்க இவ்வளவு பொய் பண்ற, இவ்வளவு பொய் சொல்கிற இந்த நபர்களை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க, இவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறீங்க, இவங்க நாட்டை ஆண்டா இந்த நாடு எப்படி இருக்கும்? கொஞ்சம் கூட யோசிக்க முடியாதா உங்களால? அப்ப நம்ம படிக்கிற கல்வி எதற்கு? யோசிக்கிறதுக்கு தானே. அப்ப யோசிக்க கூட முடியாத அளவுக்கு இந்த கல்வியை வந்து தான் இந்த திராவிட மாடல் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடங்களா இந்த மாதிரியான கல்வி தான் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப பிள்ளைங்களுக்கு உபதேசம், ஆனா நாட்டை ஆளுநர்களுக்கு என்னவோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான உங்க மனநிலையை வந்து என்ன அப்படிங்கறது தான் எனது கேள்வியா இருக்கு. அதனால நமது கட்சி உறவுகள், இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் இந்த மாதிரியான விடயங்களை வந்து நம்ம மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம நிச்சயம் வந்து நம்ம களப்பணி, அதாவது திண்ணை பரப்புரை, கருத்தரங்கு, இதன் மூலமா நம்ம வந்து கட்சி கொள்கைகளை வந்து மக்களை கொண்டு போய் சேர்ப்போம். அப்ப இந்த ஒரு விடயத்தை நம்ம எடுத்து நிச்சயம் பேசணும். இந்த விஷயத்தை நம்ம எடுத்து பேசும்போது நிச்சயம் மக்கள் மனசுல அதாவது நெஞ்சில் தைத்தாற்போடு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஓங்கி அரைஞ்சது மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நிச்சயம் அவங்க மனசுல வந்து உரைக்கும், ஒரு அவங்க மூளையில உரைக்கும். நிச்சயம் இதை நம்ம எடுத்து பேசணும். அதாவது ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பிள்ளைகளை வந்து பொய் சொல்லக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு சொல்ற நாம எப்படி இவ்வளவு பொய் பொய்களை சொல்லக்கூடிய நபர்களை வந்து நம்ம ஆட்சி அதிகாரத்தை வந்து வர வைக்கிறோம், எப்படி வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற கேள்வி நம்ம எடுத்து பேசும்போது தான் அவங்களுக்கு வந்து அவங்க உணர செய்வாங்க. இதன் மூலமா மக்களை வந்து அதே சமயத்தில் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கைகளையும் எடுத்து பேசி நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக மக்களை வந்து மாற்றணும். இது ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய நமது உறவுகள் நிச்சயம் இதை செய்யணும். முன்னெடுத்து செஞ்சோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும். சரி நண்பர்களே, இப்ப ஒரு மரத்து நிழல்ல இருந்து பேசினேன். காலை வெயில் இப்ப எனக்கு சரியா என் மூஞ்சில வந்து அடிச்சிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த வெயில் வரதுக்கு முன்னே தான் அந்த காணொலியை பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். ஆஹ் நேரம் ஆக ஆக அந்த தென்னை மரத்தை அங்கே இருக்கிற அந்த தென்னை மரத்தை தாண்டி அந்த வெயில் வந்துட்டதுனால என் முகத்துல இப்ப வெயில் பட்டுட்டு இருக்கு. சரி நண்பர்களே, இப்ப இதுதான் வந்து விடயம். நம்ம இருக்கக்கூடிய பல ஆயுதங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஆயுதம் அப்படிங்கிறது இந்த ஒரு ஆயுதம் தான். சரி நண்பர்களே, இதற்காக என்னிடம் பல திட்டங்கள், பல யூகங்கள், பல யோசனைகள் இருக்கு. எல்லாம் வரும் நாட்கள்ல வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்குவேன். நீங்களும் இதை வந்து நீங்க களத்துல செயல்படுத்தி மக்களை வந்து நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக மாற்றி நமது கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைவதற்கு நாம வந்து பாடுபடுவோம். நிச்சயம் இதை அனைத்து உறவுகளும் தொடர்ந்து செய்வோம். சரி நண்பர்களே, இந்த நேரத்துல இந்த தருணத்துல இந்த பதிவு வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.